என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பாண்டியர் பெயரை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சாதி தலைவருக்கு என் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் ஃபோனை போட்டு தொங்குனதாகவும், பாராளுமன்றத்தில் சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்கள் அப்படின்னு பாராளுமன்றத்தில் பேசி நாங்கள் சட்டமாக்கிட்டோம் அப்படின்னு நாங்கள் சொன்ன விஷயத்த யாராவது ஒரு லேடியை, தமிழே தெரியாத லேடியை இங்கே வந்து காசு ஐம்பதாயிரம் கொடுத்தா யார் என்ன வேணாலும் பேசுவான்ற மாதிரி ஒரு மட்டமான விஷயத்த அந்த மக்கள் மத்தியில் பேசிய ஒரு சாதி தலைவர் பற்றி தான் இந்த காணொலி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது யார் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பார்த்துட்டு எங்கள் பக்கத்து இருந்து ஒருத்தன் வீடியோ போட்டிருந்தான், ஒரு கட்சி ஆதரவாளர் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தான். அதாவது இவர் மூத்திரம் வேணும்னா இவர் மூத்திரத்தை மட்டும் அவன் வந்து குடிக்கணும். எதுக்கு தேவையில்லாமல் யூடியூப்பில் பேசுகிறவனுக்கெல்லாம் வந்து நீ என்னைக்கு வீடியோ போட்டியோ அப்பயே நீ ஒரு தலைவனுக்கான தகுதி இல்லைன்னு எதுக்கு இந்த நாய் பேச்சுன்னு தெரில. இந்த நாய் பேசின வீடியோவை எனக்கு வேறு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் இப்போ இவனுக்கே சொல்ல வேண்டிய கண்டதி தான் இருக்குது. ஏன்னா இவனே ஊழ கும்பிடு போட்டு வாழ்றான் தான். இவனே பத்து பத்து ரூமில் மட்டும்தான் உட்காந்து பேசுவான். மக்கள் பாதிக்கப்படுற இடத்துலையோ ஏதோ ஒரு விஷயத்துலையோ போய் களத்தில் நின்று தான் வந்து கிடையாது. இவன் பெரிய இதுவும் கிடையாது. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க ஒரு தலைவருக்கு கூஜா தூக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவன். சரி, இவனை பற்றி பேசி நேரங்களை வீணாக்க விரும்பலாம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீ யாருக்கு வீடியோ பேசணும்னு நினைக்கிற அவன்கிட்ட மட்டும் பேசுகிறா. திடீர்னு ஏன் இங்கிட்ட யூடியூப்பில் பேசுகிறேன்னா யூடியூப்பில் நாங்கள் தான் கருத்து பதிவு இருக்கோம், ஏன் எங்கள் பக்கத்து வாரேன்னு தெரில. இவன் ஒருவேளை இங்கிட்டு இப்போ வந்தால் தான் அவனும் வெளியில் தெரியணுங்கிறக்காண்டி வாரானான்னு வேறு தெரியல. சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால தான் இந்த மாதிரி சளி நாய்களை நம்ம கண்டுக்கிறது இல்லை. சரி, விஷயத்துக்கு வந்துடுவோம். பாண்டியர் பேரை வந்து விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தேவேந்திரோட வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாரோ ஒரு நபர் வந்து ஃபோனை போட்டாராம். யார்? இவருக்கு. அதாவது உங்களோட நிர்வாகிகளுக்கு யாருக்காவது ஃபோனை போட்டு ஏ என்ன அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற எவனா ஒருத்தன் ஃபோன் போட்டாலோ அந்த ஆடியோவை ரெக்கார்டை சேனலில் போட்டு அதில் அனுதாபம் தேடக்கூடிய குரூப்பு தான் இந்த குரூப். இந்த குரூப்போட தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு ஃபோனை போட்டாங்களாம். அண்ணே இணக்கமாக போவோம், இணக்கமாக போகணும், எம்எல்ஏ எம்பி ஆக்கணும், எனக்கும் ஆசை தான், வரக்கூடிய வழக்கெல்லாம் ரெண்டு பக்கெட் இருக்க நானும் வாபஸ் வாங்க வைக்கிறேன், நீனும் வாபஸ் வாங்க வைக்கிறேன் வா அப்படின்னு இதெல்லாம் பேசிவிட்டு அவன் சொன்னானா, அண்ணே இந்த பாண்டியர் பேரை மட்டும் விட்டு கொடுத்துருங்கண்ணே, நாங்கள் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு வந்து கிளைம் பண்ணுறோம் நாங்களும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக இவர் ஒரு ஃப்ராடை அந்த மக்கள் மத்தியில் வந்து பேசுகிறார். அதற்கான ஆதாரம் எதுவுமே இவர் வந்து போடுறார். இதற்கு முன்னாடி அப்படி தான் கோவில்பட்டியில் ஒரு விஷயம் பேசினார். அதாவது ஒரு வாகனத்தில் வரும்போது யாரோ ஒரு ஃபோன் அடிச்சானா, ஃபோன் அடிச்சுட்டு அண்ணே நம்ம வீட்டில் வந்து பச்சை சேப்பு போயிட்டு அடிச்சுட்டு போயிட்டேன், பட்டியல் சாதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னார். இன்னும் நாளைக்கு நாளைக்கு தான் வரும்னாரு. இன்ன வரைக்குமே வெளியில் வரல. சரி, அதை கூட நம்ம கண்டிச்சோம். உண்மையாக அப்படி ஒரு செயலாக இருந்தால் அவன் கண்டிக்கப்படணும், தண்டிக்கப்படணும் நம்ம கண்டிச்சிருந்தோம். சரியா? இப்போ இந்த அவர் சொல்கிறாருல்ல, எனக்கு ஃபோனை போட்டு ஒருத்தர் வந்து இப்படி ஒன்று விஷயம் விஷயம் பிடிச்சி தொங்குனேன் அப்படின்னால, ஒன்று அவன் அந்த ஆடியோவும் போடணும், அவன் நம்பரே அதில் போடணும். நாங்கள் ஃபோனை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், உண்மையிலே எங்கள் சாதிக்காரன் தானா இல்லை உங்கள் சாதிக்குள்ளே ஒரு ஆள் செட்டப் பண்ணி இந்த மாதிரி நாடகம் நடிக்கிறீங்களா அப்படின்றத எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ ஏன் பொய்யான விஷயங்களை உங்கள் மக்கள் மத்தியில், அது என்னமோ அங்கே ஒரு ஐம்பதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அந்த அரங்கமே ரொம்ப இடிச்சான். ம் அதை காமிச்சிங்க, பார்த்தோம். அது அரங்கமே சின்ன அரங்கம், அதுலேயும் பரவாயில்ல ஐயாயிரம் பேரை தட்டிட்டீங்க அந்த அரங்கத்துக்குள்ளேயே, இவ்வளோ நிர்வாகி சேர்ந்துட்டாங்க. இன்னும் மேலும் மேலும் அண்ணன் வளர என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். சரியா? அதனால் பொய்யான விஷயத்தை இந்த மக்கள்கிட்ட பரப்பி இந்த அனுதாபம் தேடுற வேலையை தயவு செஞ்சு இந்த மட்டமான வேலையை விட்டுருங்க. சரியா? உண்மையிலேயே ஒருத்தர் உங்களுக்கு அப்படி ஃபோனை போட்டு இது பண்ணான்னா அந்த ஆடியோவும் அதில் போட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத போடுங்க, அதை வரவேற்கிறோம். அதை கண்டிப்பாக நாங்களே இருந்தாலும் அவனை நாங்கள் கண்டிக்க நாங்கள் தயாராக வந்து இருக்கிறோம். சரியா? அதை விட்டுட்டு பொய்யான விஷயத்தை பொது மேடையில் பேசி பேசி அனுதாபம் தேடக்கூடாது அப்படின்றத கேட்டுக்கிறோம். ரெண்டாவது என்ன சொன்னீங்க, ஐம்பதாயிரம் ரூபா காசு கொடுத்தா பாராளுமன்றத்தில் யாரோ ஒரு தமிழே தெரியாத லேடியை வச்சு பேச வச்சுட்டா இது வந்து வரலாறு ஆயிருமா? நாங்கள் கல்வெட்டு வச்சுருக்கோம், நாங்கள் அரண்மனை வச்சுருக்கோம், இத்தனை வச்சிருந்து என்னையா பிரயோசனம்? இன்றைக்கி அரண்மனையில் எப்பயா வந்துச்சு, பாளையப்பட்டு எப்பயா வந்துச்சு? பல வரலாற்று அறிஞர் பெருமக்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இது இது நீ பேசின இதுக்கு ஒரு தனியான ஒரு நேரம் வந்து வரும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி எம்பி இந்த சமூகத்தோடைய பண்பாடு கலாச்சாரங்கள் வந்து பேசி ஒரு சட்டமாயிருச்சுன்னு சொன்னமோ அதை புரிஞ்சுக்கிற தன்மை உங்கள் தொம்பிக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. சரியா? தெளிவாக போன காலிலே சொல்லிவிட்டோம். என்ன சொல்லிட்டோம்? பாராளுமன்றத்திலேயே சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள் அப்படின்னு ஒரு எம்பி வச்சு பேச வச்சு என்ன சட்டமாக்கிட்டோம். சட்டம்னா பாண்டியர் மட்டும் சட்டமாக்கலை. சரியா? இந்த மூணு கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டிகளை உள்ளடங்கியவர்கள் அப்படின்னு இந்த அரசாணை வாங்கிட்டோம். அரசாணை சட்டம் தானே, அதைத்தான் மென்ஷன் பண்ணி பேசியிருந்தோம். அதை கூட உள்வாங்கிக்கிறாம பாண்டியருங்கிறதுக்கான ச எங்கே வந்து சட்டமாயிருச்சு அதை வந்து காட்டுங்க, அதோட ஜியோ காட்டுங்க, அதோட ஏர்டெல்லை காட்டுங்க, அதோட ஏர் செல்லை காட்டுங்க அப்படின்னா நாங்கள் என்னத்தை சொல்கிறது? ஆ இதெல்லாம் உள்ளடக்கி தான் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றத அரசாணை வாங்கியிருக்கோம். அது சட்டம் தானே, அதில் மாற்று கருத்து இல்லையே. உங்கள் தம்பிக்கே அந்த புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது. சரி, நீங்கள் அதான் ஐம்பதாயிரம் கொடுத்தா யாரோ தமிழ் தெரியாத லேடி வச்சு பேச வச்சுட்டாங்களா? சரிப்பா, நீங்கள் மூணு கோடி பேர் இருக்கீங்கல்ல, நீங்கள் தானே சொன்னீங்க மூணு கோடி தேவை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, சொந்த சாதி சொல்றதுக்கு வெக்கப்படுற ஆள் நீங்கள். என்ன சரி இருக்கட்டும், மூணு கோடி பேர் இருக்கவங்கள ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு அந்த மூணு கோடி ரூபா கொடுத்து எங்கள் பாராளுமன்றத்தில் பேச வைங்க பார்ப்போம். என்ன உண்மையிலே இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு கடுப்பு வரும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் பேசுகிற இதுக்கு மேலே எங்களுக்கு எரிச்சல் விட்டுது, புரியுதா? ஒரு கருத்தை வந்து பதிவு செய்யணும். ஒருத்தர் உண்மையிலே ஒரு விஷயத்தை பேசியிருக்கேன் வச்சிருக்கேன் அப்படின்னா ஓகே. இப்போ நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கான பாண்டியர்ன்ற பெயர் உங்களுக்கான கல்வெட்டு சான்றிதழோ ஆவண சான்றிதழோ இருக்குன்னா எனக்கு இந்த விஷயம் இருக்குது, நானும் பாண்டியர்னு பேசுங்க, மாற்று கருத்தில். எதுக்கு எடுத்தாலும் இந்த குரூப்பு அந்த குரூப்பு வந்து இதை திருடிட்டாங்க அதை திருடிட்டாங்க. அதாவது இங்கே யார் ஆடு களவாண்டா, யார் மாடு களவாண்டா, யார் நகையை களவாண்டா அப்படின்றத எல்லா சாதிக்குமே தெரியும். சரியா? யார் இதை வந்து இந்த இதுக்கெல்லாம் ஃபேமஸ் ஆனவங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். சரியா? அதை வந்து நம்ம வந்து ஓயாமல் இந்த மாதிரி வந்து இவங்க திருடே அவன் திருடேன்னு நம்ம சொன்னாலும் யாரும் இங்கே நம்ப போகிறதும் கிடையாது. சரியா? மக்களுக்கு தெரியும் எவன் யார் யார் என்னென்ன வேலை செஞ்சாங்க அப்படின்றது மக்களுக்கு வந்து தெரியும். சரியா? நான் இதற்கு முன்னாடி பல முறை சொல்லியிருப்போம். அதாவது இந்த ஆறு பேரோட்ட இந்த ஏழாவது பேர் பாண்டியர் பேரையும் திருட பார்க்குறாங்க. அதாவது போன காணொலியில் தெளிவாக இன்னொரு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு போட்ட காணொலியில். இந்த பார், குடும்பம் என்பது சாதி, சாதி சண்டை வச்சுருக்கேனா? ஆ காலாடி என்பது சாதி, சாதி சண்டை வச்சுருக்கேனா? பள்ளன் என்பது சாதி, சாதி சண்டை வச்சுருக்கேனா? தேவேந்திர குலத்தான் என்பது சாதி. இந்த மாதிரி சாதி சண்டெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு இருக்குது. சொந்த சாதி சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு அருவருப்பு பட்டுக்கிட்டு ஒரு பட்டத்தை சாதி சாதின்னு பெருமை பீத்திக்கிறீங்களேயா? முடிஞ்சால் அதற்கு போராடுங்க, வைங்க. இந்த பேருக்கு வந்து இந்த பாண்டியன் பேருக்கு முத வந்து ஒரு கிராம சபை கூட்டத்தில் வந்து ஒரு தீர்மானத்தை எதுங்க, ஒரு சட்டசபையில் பேச வைங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வழி இல்லை. இது யார் வேணாலும் பேச வச்சு போடலாம், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லி இதெல்லாம் சட்டமாயிரும் அப்படின்னா அப்புறம் ஏப்பா கொடியை பிடிச்சி ரோட்டில் வைக்கிட்டு பாண்டியர்னு அறிவிக்கணும்னு ஏப்பா கொடியை பிடிச்சிட்டு கத்திட்டு கிடக்கிற? அப்போ சட்டசபையில் பேச வைக்க வேண்டியதானே, தீர்மானம் கூட்டம்னு இதுக்கு நீ போராட வேண்டியதானே? என்னத்தை சொல்கிறது, என்ன கான்செப்ட்டு? அந்த வீடியோவில் தெளிவாகவும் ஒன்று சொல்லிட்டீங்க. அதாவது உங்கள் அரங்க கூட்டத்திலே தெளிவாக சொன்னேன், எனக்கு அரசியலை அடுத்த கட்ட அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு எனக்கு அது எனக்கு என்னவே தெரியாது, எனக்கு முழுக்க முழுக்க சாதி மட்டும்தான் அப்படின்றதையும் அதிலே தெளிவாக சொல்லிட்டீங்க. அப்போ நீங்கள் இந்த சாதிக்குள்ள மட்டுமே நிற்கக்கூடிய ஆளுக்கு என்ன தான் பேசினாலும் உங்களை வந்து புரிய வைக்க முடியாது. அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கான அந்த பக்குவம் கிடையாது. வேறு யாராவது வந்து எப்பா இது மட்டுமே கிடையாது, இதை தாண்டி ஒன்று இருக்குது அப்படின்னு ஒன்று பூத்துனாலும் சரி, இல்லை பூத்தாமல் இதை வச்சியே இது பண்ணாலும் சரி, அது வந்து உங்களுக்கு வந்து சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது. அதனால் வந்து பாராளுமன்றத்தில் என்றைக்கு வந்து ஐம்பதாயிரரூவா காசு கொடுத்தா யாரானாலும் பேச வச்சிடலாம்னு ஒரு அடி முட்டாள்தனமான ஒரு பேச்சை விட்டீங்களோ அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசி ஒரு பிரயோசனம் வந்து கிடையாது. ஏன்னா மானுடர் ஆய்வறிக்கைன்னு ஒன்று இருக்குது. அவங்க பேசுகிறவங்க ஒரு ஹிந்தி பேசக்கூடிய மேடமாக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷ் பேசக்கூடிய மேடமாக இருக்கட்டும், ஏன் அரபி பேசக்கூடிய ஆளாக கூட இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இங்கேருந்து மொழிபெயர்த்துன்னு ஒருத்தங்க அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, மானுடர் ஆய்வறிக்கைன்னு ஒன்று தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க தெரியுமா? இந்த சாதியெல்லாம் யார், இவங்க எப்பேற்பட்டவங்க, இவங்களுக்கு வரலாற்று சிறப்பு என்ன, இவங்களோட பண்பாடு என்ன அப்படின்னு இங்கே ஆய்வு பண்ணித்தான் அவங்கள்ட்ட கொண்டு தகவல் கொடுத்துருக்காங்க. புரியுதா? இந்த ரெண்டு நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் கற்ற கற்றுக்கிட்டவங்களும் என்ன இங்கிலீஷ் கற்றுக்கிட்டவங்களும் ஹிந்தி கற்றுக்கிட்டவங்களும் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணித்தான் கொண்டு இங்கே வந்து அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. கொடுத்தனால தான் இங்கே பேசப்பட்டிருக்குது. சரியா? சும்மா பார்லமெண்டத்தில் ஏதோ ஒன்று எடுத்து வச்சு பேசுறதுக்கு ஒன்றும் பார்லமெண்டம் கிடையாது. ஏன்னா அந்த புரிதல் எப்படி சொல்கிறது, அந்த இது இருந்தால் ஏன் இப்படி நீங்கள் வந்து பேச போகிறீங்க? அதனால் வந்து இந்த கான்செப்டே உங்களுக்கு வந்து சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது. சரி, ஓகே, கடைசி வரைக்கும் என்ன சாகுற வரைக்கும் நான் அந்த இதை விட்டு கொடுத்துட மாட்டேன். அப்பா விட்டு கொடுத்துறாதப்பா, இனிமேல் தூங்கும் போதோட நாங்கள் பாண்டியர் நாங்கள் பாண்டியர் நாங்கள் பாண்டியர் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே தூங்க. ரோட்டில் நடந்து போகும்போதும் நாங்கள் தான் பாண்டியர் நாங்கள் தான் பாண்டியர் பேசிகிட்டே போங்க. யாரை பார்த்தாலும் நாங்கள் தான் பாண்டியர் நாங்கள் தான் பாண்டியர்னு சொல்லணும் சொல்லணும்ட்டே போங்க. பத்திரிகையில் பேர் வர சொல்லுங்கள், கையில் பச்சை குத்த சொல்லுங்கள், நெஞ்சில் பத்த குத்து சொல்லுங்கள், நெத்திலோட பத்த குத்து ப பச்சை குத்தி சொல்லிக்கோங்க. சரியா? குத்திய சொல்லுங்கள். அப்போ தான் எல்லாத்தையுமே தெரிய வரும். நீங்கள் தான் பாண்டியர் மட்டும் தெரிய வரும். அந்த விஷயத்தை வேணால் நீங்கள் முன்னெடுத்துக்கோங்க. சரியா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நான் இந்த காணொலியோட பதிவு செய்யறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா,
மானுடவியல் ஆய்வறிக்கை.
மூலியமாக ஆய்வு பண்ணி பாராளுமன்றத்தில் பேச வச்சதை நீங்கள் என்னை பற்றி மென்ஷன், அந்த பேரை சொல்லலை, பேரை சொல்லாமல் பேசியிருந்தீங்க. அதற்காண்டி தான் இந்த காணொலியை, இல்லைன்னா இதையும் கடந்து போயிருப்பேன். ஏன்னா போன காணொலியிலே உங்கள்கிட்ட எல்லாம் பேசி நீ பயனில்லையான்னு விட்டாச்சு. நீங்கள் மறுபடியும் இந்த பாண்டியர் பிரச்சனையை கொண்டு வந்துட்டீங்க. இனி மறுபடியும் உங்களுக்கு ரிப்ளை அப்படி இப்படி வந்தால் அது தேவையில்லாத சிக்கல் உருவாகிட்டு போயிடும். அதனால் நீங்கள் எந்த மேடையில் வேணாலும் இந்த பாண்டியரை பற்றி பேசிகிட்டே இருங்க. இந்த இதில் என்ன முகநூல் ஒருத்தன் பேருக்கு பின்னாடி வார் கம்யூனிட்டி அப்படின்னு ஒருத்தர் வச்சுருந்தாப்புல. சரியா? தயவு செஞ்சு இனிமேல் வார் கம்யூனிட்டி கில்லர் கம்யூனிட்டின்னு வைப்பா, உனக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உனக்கு வந்து பொருந்தும். ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தான் அது அப்பட்டமாக வந்து பொருந்தும். சரியா? உன் பேரை சொல்ல கூட எனக்கெல்லாம் வந்து வெக்கமாக கிடக்குது. சரியா? சும்மா எப்போ பார்த்தாலும் இருக்கிட்டு உடனே அங்கிட்டு ஒரு பக்கம் அண்ணன் செந்தில் மல்லர் அண்ணன் போட்டோம் ஒரு பக்கம் ஏன் போட்டா போட்டு போட்டிருக்காரு. டேய் போட்டோ கேட்டதான் நானே நல்லா போட்டா கொடுத்துருப்பல, என்னையா காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன் என்ன? அதனால் வந்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேசியும் புரிய வைக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து அண்ணே உங்களோட அரசியல் புரிதல் இவ்வளோ தான். உங்களை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் குண்டு சட்டிகளை குதிரை ஓட்டணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க. இதை பற்றி பேசி பேசியே இதுக்குள்ள ஒரு சிக்கலை உருவாக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, உங்களால் எந்த லெவலுக்கு போக முடியுமோ என்ன தாராளமாக வந்து போங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் என்னென்ன பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்ருக்கீங்க அப்படின்றத எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் பேசுகிறீங்களோ இல்லையோ, இளமனூர் பிரச்சனையிலோடையே அங்கே ஒரு இவ்வளோ தூரம் அந்த மக்கள் வந்து அந்த போர்டை உடைக்கிறது வைக்கிறது காரணமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு முழுக்க முழுக்க உங்கள் மேலே தான் சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் கொடியை பிடிச்சிட்டு தான் அந்த மக்கள் உட்காந்துருந்தாங்க. அங்கே ஒரு அத்தனை பேர் பேரில் வழக்கில் வந்து திரும்ப பெறணும். எப்படி அவங்களே தூண்டி விடுவீங்க, அவங்களே வந்து வழக்கில் வந்து எடுக்கணும்னு போராடுவீங்களா? எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி, உங்கள் மக்கள், அதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மென்ஷன் பண்ணிவிட்டு இதை நான் முடிச்சிடறேன். அதாவது நாங்கள் நிறையா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றிலாம் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி வந்து அண்ணன் ஆதிநாராயணா இருக்கட்டும், அண்ணன் திருமாறனாக இருக்கட்டும், அண்ணன் மகாராஜனா இருக்கட்டும், அண்ணன் சுரேஷ், இன்னும் எண்ணற்ற பேர் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? மூர்த்தி அண்ணன், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஏன் எஸ்ஆர் தேவர் அண்ணெல்லாம் முன்ன விருந்தோம்பல் நிகழ்வுலேருந்து அண்ணன்லாம் தெரியும். இந்த மாதிரி ஆட்கள் எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. இவெல்லாம் ஏன் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த காலம் சூழலுக்கு என்ன தேவை அப்படின்றது மக்களோட மனநிலை புரிஞ்சு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்குது, எந்த இடத்துல சமரசம் செய்ய முடியும், நம்ம இளைஞர் மீது அடுத்தாட்ட இந்த இந்த ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வழக்கில் பதிவு செஞ்சாலும் அதை எப்படி சமரசம் செய்யலாம், அதை மீண்டும் நம்ம இளைஞர் வந்து பாதிக்கப்படாமல், அதாவது சுயசாதி பற்று பிரசாதி நட்பு இணக்கம் அப்படின்றது வந்து ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, போன காலத்துலையும் தெளிவாக வந்து நான் சொல்லியிருப்போம். அதாவது எங்கள் தரப்புலேருந்து யாரோ ஒருத்தரோட வந்து ஏதோ ஒரு முரண்பாட்டில் ஒரு வழக்கை கொடுத்துட்டேன் அப்படின்னா, இப்போ பேசுறதுக்கு ரெண்டு தரப்புலையும் ஆள் இருந்துட்டாங்கன்னா நம்ம போய் பேசி சமரசம் பண்ணி இந்த வாங்க இந்த கேஸை வந்து ரெண்டு வகட்டுமே வித்ட்ரா பண்ணிடுங்க, இதை வந்து விட்டுருங்க, இவங்களே சமரசம் போயிட்டாங்க அப்படின்னு பேசி சமரசம் செய்கிறதுக்காண்டி தான் இந்த இணக்கம் வந்து பேசப்படுறது. உங்களை மாதிரி ஒருத்தன் பிரச்சனையே இல்லாதவனை கூட பிரச்சனையை தூண்டி விட்டு அவங்க மேலே வழக்காக்கிக்கிட்டு உங்களால் எத்தனை பேர் வழக்காயிருக்காங்க என்ன ஏதுன்றது தேவைப்பட்டால் இன்னொரு முறை அடுத்த காணொலியும் நம்ம வந்து பதிவு செய்வோம். அப்புறம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு போயிடுறேன். அதாவது நன்றி கெட்ட சாதி அப்படின்னா இவங்க தான் அப்படின்ற ஒரு வார்த்தை பேசுனீங்க. முதல்ல சுங்கஞ்சாவடியை அடித்து உடச்சிட்டு ஓடி ஒளியும் போது உங்களுக்கு சமரசம் பேசுறதுக்கு ஒரு ஆள்கிட்ட போய் மண்டிட்டீங்கல்ல, அவர்கிட்ட போய் கேளுங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எப்பேற்பட்ட சமூகம் அப்படின்னு, சரிங்களா? அதனால தான் திருநெல்வேலியில் என்ன குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெரும்பான்மையாக வாக்கு போட்டு சட்டசபைக்கு அனுப்பிச்சி வச்சவர் நயினார் நாகேந்திரன். அவர் உங்கள் சாதி தானே. அவர் அங்கே என்ன மென்ஷன் பண்ணார்? நான் அந்த மக்களோட பெரும் வாக்குகளை பெற்று நான் அந்த சட்டசபையில் வந்திருக்கேன், அந்த மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, அந்த கோரிக்கைக்கு பரிந்துரை செய்யணும் அப்படின்றது அங்கே பேச வச்சுருக்கோம். அவருக்கு தெரியும் இந்த சமூகம் எப்பேற்பட்ட சமூகம்னு. உங்களை மாதிரி இங்கே இருந்தாலும் இங்கே வந்தால் அப்படித்தான் இருக்கும். அதனால் உங்களுக்கெல்லாம் சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது. அதாவது உங்களோட இணக்கத்தை நான் ஒருபோதுமே நான் விரும்பலை, சரிங்களா? ஏன்னா உங்களை மாதிரி யாரெல்லாம் திருத்தவே முடியாதுன்ற எங்களுக்கு தெரிஞ்சு அந்த சமூகத்தோட இணக்கத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், சரிங்களா? அந்த இணக்கத்தை உடைக்கணும்னு நினைக்கிற உங்களை போன்ற நபர்களை தான் நாங்கள் எதிர்க்கணுமே தவிர்த்து வந்து அந்த சமூகத்தை கிடையாது அப்படின்றத சொல்லிக்கிட்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தோணணும்னு சொல்லி மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.